தமிழ் தேசிய கூட்டமைப்பு எப்பயும் சரியான முடிவுகள் எடுக்கிறே இல்லை. ஒரு கொஞ்சம் பேர் சேர்ந்து பொது வேட்பாளர் எண்ணினோம், இன்னொரு கொஞ்சம் பேர் சேர்ந்து வேறொரு கட்சி ஆதரவளிக்கிறேன்னு சொல்லினோம். அதுக்கெல்லாம் குழப்பங்கள் எல்லாம் இருக்குது. எனக்கு அதை பற்றிய பெரிய அக்கறை இல்லை. கைது செய்கிற இதில் எங்களுடைய நேவி ஈடுபட்டிருக்கிறபடினால் குறைஞ்சிருக்குது.
கடற்றொழில் அமைச்சரோடு இன்றைய நேர்காணல். உங்களுடைய அரசியல் வாழ்க்கையிலே மிக நீண்ட நாட்களுக்கு பிறகு ஒரு மாற்றம் வந்திருக்கிறது. முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்சமிருந்து இப்போது தற்போதைய ஜனாதிபதிக்கு உங்களுடைய ஆதரவு வந்திருக்கிறது. என்ன அடிப்படையில் இந்த தீர்மானத்தை எடுத்திருக்கிறீர்கள்?
அதாவது எங்களோட மக்களுடைய தேவைகள், நாட்டு சூழல், இதுகளில் வச்சுக்கொண்டு நாங்கள் முடிவெடுக்கிறது வழியாக யாரும் எங்களை தூண்டி அல்லது யாரும் எங்களுக்கு அழுத்தம் கொடுத்து நாங்கள் எந்த காலகட்டத்திலையும் அந்த முடிவுகளை எடுத்தது கிடையாது. இன்றைய தேவை, எங்களோட மக்களுடைய தேவை, எங்கள் நாட்டினுடைய தேவை. ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்காவால் தான் அந்த பிரச்சனையை தீர்க்கலாம் என்று நாங்கள் நம்புகிறோம்.
தற்போது ஒவ்வொரு கட்சிகளும் அல்லது ஒவ்வொரு வேட்பாளர்களும் சொன்ன ஒரு விடயம் அரசியல் தீர்வு அல்லது மாகாண சபை தேர்தல், இந்த விடயங்கள் தற்போதும் அந்த விடயத்திற்கு செல்ல முடியும் இப்போது இருக்கக்கூடிய இந்த ஜனாதிபதி தேர்தல் காலகட்டத்தில் என்று நீங்கள் நம்புகின்றீர்களா?
அதாவது தேர்தலில் அந்தந்த வேட்பாளர்கள் மக்களை கவர்றதுக்காண்டி, மக்களை ஏமாத்துறதுக்காண்டி பலவிதமான கோஷங்களை, பலவிதமான கோரிக்கைகளை ஏற்றுக்கொள்கிறதா சொல்லுவினோம். அது யதார்த்தம் அல்ல. நான் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்காவை ஆதரிக்க வழிகிட்டது நீண்ட காலமாக, அதாவது அவர் பிரதமராக பதவி எடுக்கிற காலகட்டத்தில் இருந்து அவரால் தான் இந்த நாட்டு மக்களுடைய, இந்த நாட்டினுடைய பிரச்சனையை தீர்க்க முடியும் என்ற வகையில் தான் நான் அதை வச்சிருக்கிறேன். அவர் நான் முன் வச்சிருக்கிற அரசியல் உரிமை கருத்துக்களையும் அவர் உள்வாங்கி இருக்கிறார். அதாவது தமிழ் மக்களுடைய அரசியல் உரிமை பிரச்சனையான இந்த மாநசபை முறைமையை என்ன மாதிரி முழுமையாக கட்டங்கட்டமாக நடைமுறைப்படுத்துகிறன்றதை நான் முன் வச்சிருக்கிறத, நீண்ட காலமாக முன் வச்சதை அவர் உள்வாங்கியிருக்கிறார்.
நீங்கள் ரணில் விக்ரமசிங்கவுக்கு ஆதரவு தெரிவித்ததன் காரணமாகவா தமிழ் தேசிய கூட்டமைப்பு இப்பொழுது சஜித்துக்கு ஆதரவு தெரிவித்திருக்கிறது?
தமிழ் தேசிய கூட்டமைப்பு எப்பயும் சரியான முடிவுகள் எடுக்கிறே இல்லை. அவர்கள் தங்களுடைய வருங்கால அரசியலுக்கு எது சாதகமாக அமையுமோ அதுக்கேற்ற வகையில் அவர்கள் கடந்த காலத்திலெல்லாம் முடிவெடுத்திருக்கணும். அதாவது நான் என்ன சொல்கிறேன் என்றால், இலங்கை இந்திய ஒப்பந்தத்திற்கு முதல் இருந்த நிலைமைகள் வேறு, இலங்கை இந்திய ஒப்பந்தத்திற்கு பிறகு இருக்கிற நிலைமைகள் வேறு. இலங்கை இந்திய ஒப்பந்தத்திற்கு முதல் தென்னிலங்கை அரசுகளை நான் சிங்கள அரசுகள் என்று நான் கூட கூறி வந்தேன். ஆனால் இலங்கை இந்திய ஒப்பந்தத்துக்கு பிறகு குணாம்ச ரீதியான ஒரு மாற்றம் வந்து அவைகள்கிட்ட ஏற்பட்டது. துரதிர்ஷ்டவசமாக பிரபாகரன் உள்ளடங்களாக தமிழ் தலைமைகள் மக்கள் நலன் சார்ந்து சிந்திக்காமல், மக்கள் நலன் சார்ந்து நடவடிக்கை எடுக்காமல் தங்களுடைய சுயலாபம் கருதி நடவடிக்கை எடுத்தபடியாக தான் இன்றைக்கு யுத்தம் இந்த அளவுக்கு போய் முடிவுக்கு வந்துருக்கு.
இந்திய அரசியலிலே அதிகமாக பேசப்பட்ட மீனவர் பிரச்சனை, கச்சத்தீவு பிரச்சனை தற்போது அது மௌனித்து இருக்கிறது. உண்மையில் இந்த பிரச்சனைக்கு தீர்வு காணப்பட்டு விட்டதா இல்லது இப்போது தீர்வு காணக்கூடிய நிலையில் இருக்கிறதா?
அது இன்னும் இழுபறி நிலைமையிலான் இருக்கிறது. ஆனால் பிரச்சனைகள் கொஞ்சம் அடங்கி போயிருக்கின்ற நாங்கள் அத்துமீறி எல்லை தாண்டி வந்து கடத்தொழிலில் ஈடுபடுற ஆட்களை, சட்டவிரோத தொழிலில் ஈடுபடுற ஆட்களை கைது செய்கிற இதில் எங்களுடைய நேவி ஈடுபட்டிருக்கிறபடினால் குறைஞ்சிருக்குது. ஆனால் பேச்சுவார்த்தை கூடாதான் அந்த பிரச்சனைக்கு தீர்வான வேணும். அதற்கான முயற்சிகள் நடந்து கொண்டிருக்கு.
பொது வேட்பாளர், உங்களுடைய நிலைப்பாடு என்ன?
எனக்கு அதில் அது அவர்களுடைய கருத்துக்கள் ஒரு கொஞ்சம் பேர் சேர்ந்து பொது வேட்பாளர் எண்ணினம், இன்னொரு கொஞ்சம் பேர் சேர்ந்து வேறொரு கட்சி ஆதரவளிக்கிறேன்னு சொல்லினோம். அதுக்கெல்லாம் குழப்பங்கள் எல்லாம் இருக்குது. எனக்கு அதை பற்றிய பெரிய அக்கறை இல்லை. அது ஒரு வீண் விரயம்ன்றது தான் என்னுடைய இது. அதால் எதுவும் ஆக போகிறதல்ல. என்ற சமீபத்தில் இந்திய பாதுகாப்பு ஆலோசகர் கூட வந்து என்ன தமிழ் கட்சிகளுக்கு சொல்லியிருக்கிறார் என்றால், அதாவது தமிழ் மக்களுடைய வாக்கு பலத்தை விரயமாக்க வேண்டாம், அந்த பலத்தை சேர்த்து சரியாக பயன்படுத்தி கொள்ளுங்கள் என்றதை தான் சொல்லி போட்டு போயிருக்கிறார். அவருடைய அர்த்தம் உங்களுக்கு விளங்கலாம், எனக்கு விளங்கலாம். ஆனால் தூரவசமாக தங்களுடைய சுயலாப அரசியலை முன்னெடுக்கிறார்கள். அது இந்த நித்திர கொள்றவனை எழுப்பலாம் அல்லது நடிக்கிறவனை எழுப்ப முடியாதுன்ற மாதிரி போய்கொண்டு
இறுதியான கேள்வி, நிறைவேற்று அதிகார ஜனாதிபதி அவசியம்தானா?
இன்றைய நிலைமையில் தேவை என்று நினைக்கிறேன். நாட்டு மக்கள் தீர்மானிக்க வேண்டிய விடயம் அது.
மீண்டும் இன்னும் ஒரு அரசியல் தலைமையோடு கேள்விகளோடு சந்திப்போம். வணக்கம்.